ஹாய் மக்களே, அடுப்புக்கு மேலே துணியில் கட்டி போட்டிருக்கிறது என்னது அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அது வந்து பூண்டுங்க. நம்ம ஏரியா குளிர் அதிகமாக இருக்கிறதுனால பூண்டை சாதாரணமாக போட்டிருந்தோம் அப்படின்னா முளைச்சிரும். ஸோ அதனால் அடுப்புக்கு மேலே சூடாக கட்டி போட்டிருக்கோம். அப்புறம் இதுதான் நம்ம அடுப்போடைய புகைக்கூடு. நம்ம அடுப்பில் சமைக்கிற அந்த விறகடுப்பில் சமைக்கக்கூடிய அந்த புகை வந்து இந்த ஹோல் வழியாக தான் புகைக்கூடு வழியாக மேலே போயிடும். ஸோ வீட்டுக்குள்ளே வந்து புகை அந்த அளவுக்கு இருக்காது. அதுவும் இல்லாமல் சாப்பாட்டில் புகை வாடை அடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புகை வாடெல்லாம் அடிக்காதுங்க. ஏன்னா அந்த புகை வந்து வெளியில் போகிறதுக்கு வழி எல்லாமே செட் பண்ணி தான் நம்ம வந்து அடுப்பு கட்டியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம அடுப்புடைய அமைப்பு. அப்புறம் வந்து பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி காலையில் வச்ச சாம்பார் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு கொஞ்சோண்டு பீட்ரூட் பொரிச்சதும் கொஞ்சமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்து எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஸோ அப்படியே நான் கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நமக்கு வெளியில இருந்து வெளியூரில் இருந்தெல்லாம் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன். அது ஏன் சொன்னேன் அப்படின்னா, ரொம்ப கிராண்டாக வீடியோஸ் எடுத்து போடுறது, ரொம்ப மேக்கப் பண்ணி எடு வீடியோஸ் எடுத்து போடுறவங்களோட வீடியோஸை மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படின்னு கிடையாது. சிம்பிளாக எடுத்து போடக்கூடியவங்களுடைய வீடியோஸையுமே வெளியில இருந்து நிறைய பேர் ரசித்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் அதை வந்து சொல்லியிருந்தேன். எனக்கு கால் பண்ணுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் வந்து பேசியிருக்கீங்க. ஸோ அதனால தான் நான் அதை வந்து சொன்னேன். அதுவும் இல்லாமல் நம்மளை மாதிரி சிம்பிளாக வீடியோஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இது வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸையும் கூட பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொன்னேனே தவிர மற்றபடி நமக்கு அதை விளம்பரம் பண்ணணும் எந்த ஒரு அவசியமும் வந்து கிடை கிடையாது. நம்ம வீடியோஸ்க்கு வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு நிறைய பேர் பாசிட்டிவான சப்போர்ட், பாசிட்டிவாக பேசுகிறாங்க, மோட்டிவாக எனக்கு மோட்டிவாக எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணி என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் பேடாக கமெண்ட் பண்ணுறது. ஸோ அந்த பேட் கமெண்ட்டுக்கெலாம் நம்ம வந்து ரிப்ளை பண்ணி நம்ம டைமை வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் நான் ரெகுலராக வீடியோஸ் வந்து போடுவேன். உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்தாலும் எவ்வளோ நெகட்டிவாக பேசினாலும் அதை வந்து நான் இக்னோர் பண்ணிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Good night.